ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா புரியாத ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நம்மளை வந்து நல்லா நம்ம கூடயே இருப்பாங்க. நம்மளை கூடயே இருந்து நம்மளை புரிஞ்சிக்காமல் ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளை தூக்கி போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு தூக்கி எறிஞ்சு பேசுவாங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட போய் நம்ம ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் விளக்கங்கள் கொடுத்தாலும் அதை வந்து அவங்க மைண்டில் வந்து ஏற்றிக்க மாட்டாங்க, அவங்கள புரிஞ்சிக்கவும் மாட்டாங்க. இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம மைண்ட் செட்டை வந்து ஐயோ அவங்க புரிஞ்சிக்கலையே, அவங்க வந்து நம்மளை புரிஞ்சிக்காமல் போயிட்டாங்களே, நம்ம ஏன் இதை பண்ணோம் அப்படிங்கிறது வந்து இவ்வளோ இவ்வளோ நாள் நம்ம கூட இருந்து நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்ம வருத்தப்படுவோம். அந்த மாதிரி வருத்தப்படாமல் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம அடுத்தடுத்து என்ன செய்யணுமோ நம்மளுடைய வெற்றிக்கான பாதையை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். அப்படி போயிட்டே இருக்கும் பட்சத்தில் ஒரு நாள் நம்ம உயர்ந்து நிற்போம் இல்லையா? அப்போ புரிஞ்சிக்காமல் போன உறவுகள் மட்டும் இல்லை, நம்மளை தெரியாத உறவுகள் கூட நம்மளை அண்ணாந்து பார்க்குற ஒரு நிலைமை வரும். நம்மளை தேடி வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியதுன்னா உழைக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும். உழைச்சிக்கிட்டே இருக்கும்போது எதையுமே நம்ம கேர் பண்ணிக்க கூடாது, நம்ம மைண்டில் ஏற்றிக்கவும் கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம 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 பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அது வெற்றிக்கான பாதையாக இருக்கணும். அதுக்காக வந்து வெற்றி தான் அடையணும்னு இல்லை. பல முறை வந்து தோல்வி அடைஞ்சும் கூட கஜினி முகமது பார்த்திங்கன்னா வந்து படையெடுத்து படையெடுத்து கடைசியாக ஒரு முறை பதினெட்டாவது முறை ஜெயிச்சிடுறாரு. அந்த மாதிரி நம்மளும் வந்து ஒரு நாள் ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த உறுதியோடு நம்ம வந்து அந்த வெற்றிக்கான பாதையை நோக்கி போயிட்டே இருக்கோம்னா தொடர்ந்து முயற்சி செய்யும்போது கண்டிப்பாக அந்த இலக்கை நம்ம அடைஞ்சிருவோம். அதனால் எதை பற்றியும் ஃபீல் பண்ணாதீங்க. போகிறவங்க போகட்டும், வரவங்க வரட்டும், புதிய வரவை வரவேற்போம். போகிறவங்க போகட்டும், புரிஞ்சிக்காமல் போகிறவங்க ஒரு நாள் நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய நிலைமையை நம்ம தான் உருவாக்கி கொடுக்கணும். அதுக்காக வந்து அவங்க பின்னாடியே போய் நம்ம தொங்கிக்கிட்டு போய் நம்ம வந்து நம்ம வந்து இதுக்கு நம்ம புரிய வைக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு சொன்னாலும் புரிய போகிறது கிடையாது. அதை புரிஞ்சிக்காம தானே அவங்க போகிறாங்க, போகட்டும். அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்தடுத்த கட்ட வேலை என்னமோ அதை நோக்கி நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். என்ன நான் சொல்கிறது? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.